Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரேவதி, ராஜா, ரேவதியோட ஃப்ரெண்டு, ஹஸ்பண்ட் 4 பேர் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரேவதிக்கு வந்து இன்றைக்கி கல்யாண நாள் செலிப்ரேஷன் பண்ணலாம், கல்யாணத்துக்கு தான் போகலை, அதனால் இன்றைக்கி நாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் பண்ணி கேக்கு வெட்டுறாங்க. அப்போ ரேவதி வந்து ராஜாவுக்கு ஊட்டுறாங்க கேக்கை. ஏய் என்னடி ஹஸ்பண்டுக்கு ஊட்டாமல் என்ன பண்ணுற, கேக்கை வந்து அவருக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே கேக் எடுத்து இவ இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து மனசுலேயே ரேவதி நினச்சிட்டு கேக்கை வந்து விருப்பம் இல்லாமல் கார்த்திக் வந்து கொடுக்குறாங்க. அப்புறமா ரேவதியோட ஃப்ரெண்டு, எனக்கு இன்னும் ஒரே ஒன்று மட்டும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து நின்னுங்க, ஒரு ஞாபகமாக ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க சொல்கிறாங்க. ரேவதி வந்து தள்ளி தயங்கி நிற்கிறாங்க. அப்போ இங்கே பார், உன் ஹஸ்பண்டு கையை பிடிச்சி அப்படி தோள் மேலே சாஞ்சிக்கிட்டு போஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் ரேவதியும் தோளில் சாஞ்சிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ரேவதியோட ஃப்ரெண்டு சாமுண்டீஸ்வரிக்கு அந்த ஃபோட்டோவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோவை காமிச்சோன்னே சந்திராவுக்கு வந்து ரொம்ப வெறுப்பாகுது. என்ன இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே, அங்கே போன இடத்துல இவன் மனசு மாறிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. மயில் என்ன பண்ணுறாருனா, இப்படியெல்லாம் நடக்கணும்ல, நல்ல சந்தோஷமாக இருந்தால் சரிதான், ராஜா நல்ல சந்தோஷமாக இருக்கான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ராஜாவையும் ரேவதியையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே மாயா எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் வந்து திடீர்னு கார்த்தியோட பிரதர் வந்து அங்கே வராங்க. ரேவதி இல்லாத நேரம் பார்த்து வந்து நம்ம வந்து கம்பெனி வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்குது, அதனால ஒரு மீட்டிங் போடணுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. மீட்டிங் ஹால் வந்து நீ சொன்னால் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே ராஜா என்ன பண்ணுறாருன்னா, இங்கே நான் எதுக்காக வந்தேன், இங்கெல்லாம் வந்து மீட்டிங் போட்டால் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நீ மட்டும் மீட்டிங் போட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து பேசலைன்னா கம்பெனி வந்து ரொம்ப வீழ்ச்சி ஆகிடும், அதனால் பிடிவாதமாக நீ பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி வற்புறுத்துறாங்க. அதுக்கப்புறம் ராஜாவும் ஒத்துக்கிறாரு. மாயா வந்து என்ன இவன் வந்து ஒரு டிரைவர் ஆச்சே, இவங்கிட்ட வந்து என்ன மீட்டிங் அது இதுன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் எதுவும் சரியாக புரியலையே அப்படிங்கிற மாதிரி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், இவனை இன்னும் நல்லா வாட்ச் பண்ணணும் அப்படின்ட்டு பின்னாடியே வந்து மறைஞ்சு போகிறாங்க. அப்போ தான் வந்து கார்த்தின்னு சொல்கிறாங்க ராஜாவை. என்னது கார்த்தியா, இவன் பேர் ராஜாவாச்சே, அதுவும் டிரைவராச்சே, என்னமோ பிஸ்னஸ் மேனுங்கிறாங்க, என்னென்னவோ சொல்கிறாங்களே, இவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, இவனை பார்க்கவே சந்தேகமாக இருக்குன்னு அப்போவே நாம் நினச்சது சரிதான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பிஸ்னஸ் மீட்டிங்கில் ராஜா கிட்ட வந்து எல்லோரும் பிஸ்னஸ் டீல் வந்து பேசுகிறாங்க. பல லட்சம் கோடி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன லட்சத்துலேயும் கோடியிலையும் பேசுகிறாங்களே, இவன் பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்கே, சரி எது எப்படியோ இவங்கிட்ட இனிமேல் ஆனால் மோத முடியாது போல இருக்குது. இவ்வளோ ஒரு தொழிலதிபராக இருக்கிறானே, நம்ம வந்து மகேஷை எப்படியும் மீட்டெடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போகணும். எனக்கு மகேஷ் கிடைச்சா அதுவே போதும். அதுக்கப்புறம் ரேவதியை ஏதாவது ஒன்று பண்ணி சமாளிச்சுக்கலாம். அவள் இவங்கிட்ட வந்து தள்ளி இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. மகேஷை எப்படியாவது வந்து சேர்த்து வைக்க முயற்சி பண்ணணும். அதுக்கு மகேஷ் கிடைக்கணும். இங்கேருந்து போகும்போது மகேஷோட தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளானெல்லாம் பண்ணுறாங்க.